Hello madam, நம்ம வண்டியில போலாம், இங்க வாங்க. அது ஸ்கூட்டி, அவன் வேஸ்ட். நான் ஃபுல் டேங்க் போட்டு வச்சிருக்கேன், எம்டி. சட்டுன்னு போயிடலாம், வாங்குங்க. உங்களுக்காக தான் சீட்டு காத்துட்டு இருக்கு, வாங்கலேன் ப்ளீஸ் ப்ளீஸ், வாங்க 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 வாங்க. அவன்லாம் பாக்காதீங்க, அவனே ஜோக்கர் பையன், நீங்க வாங்க. ஏ, ஏங்க வாங்க, பாத்துக்கலாங்க.
ஏய், அவன் என் அண்ணன்டா.
ஹாய் என்ன?
பேபே, இன்னைக்கு என்ன ஏப்ரல் ஃபர்ஸ்டா? என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி I love you சொல்லி ஏமாத்தலாமா? அவ அப்படியே ஷாக் ஆயிடுவா. அப்புறம் ஏப்ரல் ஃபுல் சொல்லலாம். எப்படி?
ஏய் வேணாம் பேப், தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது பேப்.
பரவாயில்ல பரவாயில்ல, என் தங்கச்சி தான், நான் பாத்துக்கிறேன். நீ கால் பண்ணு.
வேணாமே.
பண்ணு, நான் பாத்துக்கிறேன். ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ சஞ்சனா.
சொல்லுங்க மாமா.
I love you.
Love you two மாமா. என்ன மாமா, எப்பவுமே அக்கா தூங்கினதுக்கு அப்புறம் தான் ஃபோன் பண்ணுவீங்க, இப்ப முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்றீங்க?
சோலி முடிச்சு.
ఏం కావాలి?
ఒక బ్రెడ్, ఒక సంతూర్ సబ్బు, ఒక గుడ్డే బిస్కెట్.
ఇగో యాభై రూపాయలు.
నీ ఫోన్
తీసుకో.
అయిపోయింది.
సరే అయితే.
పిచ్చోను ఆ బ్రో, నీ ఫోన్ తీసుకొని నీకే ఫోన్ పే చేసింది ఆమె.
ఆమె నా లవరే బ్రో. ఏం చేద్దాం?
இம்மீடியட்டா எல்லா சொத்தும் எங்க பேர்ல எழுதி வைங்க. இவ இந்த வீட்டு மருமக இல்ல, மக, ஆஹா மகாராணி. அதை ஞாபகம் வச்சுட்டு சீக்கிரமா வந்து எல்லாத்தையும் மாத்தி வைங்க. ஆ ஒரே நிமிஷம் இருங்க. என்னடி சொத்தெல்லாம் வேணுமா?
வேணும் வேணும் வேணும்.
என்கிட்ட சொன்னா எப்படி? அங்கேயும் சொல்லு.
சொத்து வேணும், எல்லாம் வேணும், சீக்கிரம் வேணும்.
ம் கேட்டுச்சுங்களா? ஆ வைங்க.
யாரு உங்க அப்பாவா?
இல்ல, உங்க அப்பா.
சார் சார் வண்டி வண்டி.
அம்மா, ஓ வண்டிதானா? பார்த்து வர மாட்டேன்.
என்ன செத்தா போயிட்ட?
லைசன்ஸ் காட்டு ஃபர்ஸ்ட்.
லைசன்ஸ்லாம் இல்ல.
லைசன்ஸ் கூட இல்லையா?
முட்டா பையல, இப்பதானே ஓட்டி பழகுற, அப்புறம் எப்படி லைசன்ஸ் இருக்கும்?
சரி, உன் வண்டி புக்கு காட்டு. எவன் பேர்ல வண்டி இருக்குன்னு பாக்குறேன்.
வண்டி புக்லாம் இல்ல.
ஒரு சாமி கொடு. பேசிட்டு இருக்கும்போது மேல போய் விக்கிற.
இங்க பாரு, ஆறு நாள் நாள் நான் ஒரு பொண்ணு.
பொண்ணுனா இப்ப பாரு. அண்ணே, நீ வாங்கண்ணா. வண்டி ஒண்ணு கால் விட்டு ஓட்டானா? எவ்வளவு அவன்?
ஐ பொண்ணு.
ஐயோ.
அம்மா, கையில கால்ல எதுவும் அடிபட்டுச்சா?
நீ ஏம்மா இடுக்குள்ள இருக்கிற? வெளியே வாமா.
ஸ்கோர் பண்ணிட்டானுங்களே.
அடிலாம் படலனா, அவரு தானே என்ன அடிச்சிட்டாரு.
என்னது அடிச்சுட்டானா? இன்னைக்கு அந்த பொண்ணு தானே ஏன் மேல வண்டி கொண்டு விட்டுச்சு.
சார், நான் வண்டியில இருந்து அங்கேயே இறங்கிட்டேன் சார், வண்டி தானே வந்துச்சு.
ஏய், வண்டி தானா வந்து மோதுனதுக்கு புள்ள என்னடா பண்ணும்? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஒரு பொண்ணுடா. அந்த பொண்ணு லைசன்ஸ் கூட கிடையாதுடா.
வண்டி இப்பதான் சார் ஓட்டியே பழகுறேன், எப்படி சார் லைசன்ஸ் இருக்கும்?
நீ விடுமா, இது கூட தெரியாதாடா முட்டா பையல. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொண்ணு அடிக்கடா.
அடிச்சு அடிச்சேன்னு சொன்னாலே எங்க அடிச்சேன்னு கேளுங்கடா.
சார், அவங்க கண்ணத்தை வச்சு என் கையிலே
ஏன்டா அடுத்த வீட்டுக்கு வாழ போற புள்ள அது, அந்த புள்ள கைய ஒடிக்க பாத்திருக்க நீ. ஆயிரம் இருந்தாலும் அது ஒரு பொண்ணு.
சார் சார் விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், பாவம் பொழைச்சு போட்டு.
இப்ப பாரு எப்படி ஸ்கோர் பண்றேன். டேய் பாத்தியா பாத்தியா, நீ அந்த புள்ளைய அடிச்சிருக்க, ஆனா அந்த புள்ள உன்னை அடிக்க வேணாங்குது. ஏன்? ஆ இருந்தா இருந்தாலும் அது ஒரு பொண்ணுடா. போடாங்க பொம்பளை புள்ளைகிட்ட சாப்பிட்ட பண்ணிக்கிட்டு. மேடம், நான் வேணா உங்க வீட்டை டிராப் பண்ணிட்டுமா? எப்படா தப்பு உள்ள அவ மேல இருந்தாலும் பொண்ணு பொண்ணுன்னு சப்போர்ட் பண்றீங்க. இவனுங்களாம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம என்ன சுடிதாரம் போட்டு வர முடியும்?
இல்ல, நான் இதே மாதிரி பழகிட்டே போயிடுறேன்.
அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு பாதுகாப்பா கூட்டிட்டு வரேன்.
வாரம்.
ஆன்ட்டி, டூ லேட்னு போர்டு போட்டுருந்துச்சு, வீடு வாடகைக்கு இருக்கு ஆன்ட்டி. தமிழா? ஆ தமிழ் தான் ஆன்ட்டி. அப்ப வீடு இல்ல ஆன்ட்டி. ஆன்ட்டி ஒரு நிமிஷம் ஆன்ட்டி. தம்பி போர்டு பாத்தியா இல்லையா? ஒன்லி வடக்குன்ஸ் மட்டும் தான் ரூம், தமிழ் ஆள் கிடையாது. டெய்லியும் குளிச்சுட்டு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு ஆபீஸ் போற எங்களுக்கு ரூம் கிடையாது, அவங்க மட்டும் ரூம் தருவாங்க. எனக்கு அதான் பிரச்சனையே. நீ டெய்லியும் குளிப்ப, டெய்லியும் துணி துவைப்ப. நம்ம வடக்கு பாய்ஸ் அப்படி கிடையாது, வாரம் ஒருத்தர் தான் குளிப்பாங்க, மாசம் ஒரு நாள் துணி துவைப்பாங்க. எனக்கு கரண்ட் பில்லு, தண்ணி, மோட்ரு எல்லாம் மிச்சம். சரி அதை விடு, நீ எத்தனை நாள் வேலைக்கு போவ? வாரத்துக்கு மூணு நாள் ஆபீஸ் போனா போதும். மீதி நாள் அது சரி இல்ல ஆண்டி, இது சரி இல்ல ஆண்டி கம்ப்ளைண்ட் பண்ணி உயிர் எடுப்ப. நம்ம வடக்கு பாய்ஸ் வாரத்துக்கு ஏழு நாள் வேலைக்கு போயிருவான். காலைல ஒன்பது மணி போய் நைட்டு ஒன்பது மணி தான் வீட்டுக்கு வருவான். எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்ல ஆண்டி, நான் என்ன சொல்ல, பைக் வச்சிருக்கியா? ஆ ரெண்டு பைக் இருக்கு ஆண்டி. ஆ நீ ரெண்டு பைக்கும் வாசல்ல நிப்பாட்டிப்ப, நான் குப்பைல ஆறு வரைப்பையும் தண்ணில ஆறு வரைப்பையும் தம்பி இந்த பைக்கை ஓரம் போடு ஓரம் போடுன்னு சொல்லி தொண்டை தண்ணி போகணுமா? ஆனா நம்ம வடக்கு பாய்ஸ் இருந்தா பார்க்கிங் பிரச்சனை இல்லை. சரி அதை விடு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம எப்படி ஆண்டி? ஆ ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எல்லாம் வீட்டுக்கு வருவான். இது பத்தாதுக்கு ஆள் இல்லாத நேரத்துல ஆளை வேற கூட்டு வந்துருவேன். இந்த பிரச்சனை எனக்கு தேவையா?
ஆ?
இது எல்லாத்தையும் விடு, தேதி ஒன்னானா போதும். தேதி வந்து இந்தாக்கா வாடகை பொண்ணு கை மேல பணத்தை கொடுத்துருவான். ஆனா நீங்க அக்கா சம்பளம் இந்த மாசம் லேட்டு, உன் ஸ்கேனரை கொஞ்சம் காட்டு அப்படின்னு ஜிபேல பணத்தை போட்டா சுத்தி டவர் இல்லாம தாலியா இருப்பீங்க. எனக்கு தேவையா இதெல்லாம்? இதுக்கெல்லாம் மேல மாசம் நூறு ரூபா கொடுத்தா போதும்டா, எங்க வீட்டு சேர்த்து கிளீன் பண்ணி கொடுத்துருவான். சிலிண்டர் போறதுல இருந்து வாசல் கூட்டி கோலம் போறது எல்லாமே அவனே பாத்துப்பான்டா. நீ பாப்பியா? சொல்றா, நீ பாப்பியா? Hi aunty, good morning. Ah good morning பா. என்ன தமிழ் பையன் மாதிரி தெரியுது, என்ன விஷயம்? பையன் அட்ரஸ் கேட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓ அட்ரஸா? நான் கூட வீடு வாடகை தர நினைச்சு பயந்துட்டேன் ஆண்டி. பாத்து பேச அனுப்பிச்சு விடு. பாத்தியா, மேல மொத்தம் மூணு வீடு இருக்கு, எல்லாம் நம்ம வடக்கு பாய்ஸ் தான். எனக்கு அவங்க தான்ப்பா கரெக்டா இருப்பாங்க. நீ வேற வீடு பாத்து.
तुम जल्दी आओ इधर, ये दोनों लड़ रहे हैं अपने पड़ोसी, फटाफट आओ।
क्या
ये कोई टाइम है घर बनाने का?
मैं घर पे लेट आऊंगा तो तुम मुझे थप्पड़ मारोगे क्या?
अबे कैसा पड़ोसी है इधर ये तो।
क्या बोलो, तुम्हारा दिमाग खराब हो गया क्या? निकलो अभी कभी मेरे घर से।
छोड़ो मुझे, छोड़ो।
निकलो। चल पागल हो तुम, मुझे थप्पड़ पे थप्पड़ मार जा रही है। खत्म कर, लेके जाओ, लेके जाओ, लेके जाओ भाई, तू मेरे साथ चल।
बड़ा हरामी हो।
யாரை கேட்டு என் ட்ரெஸ்ஸ போட்ட? யாரை கேட்கணும்? என்னைய கேட்கணும்.
உன்னதான் கடத்திட்டு வந்திருக்காங்களே, எப்படி கேப்பா?
வாய் மூட்டு சும்மா.
என்னடா அமைதியா இருந்த சித்தரா என்கிட்ட போய் கத்தரா?
நீ என்ன அன்னைக்கு என் ட்ரெஸ்ஸ போட்ட? நான் ஏதாவது கேட்டேனா? நான் அன்னைக்கு அப்பாவை கேட்டு போட்டேன். நானும் அப்பாவை கேட்டு தான் போட்டேன். நீ ரொம்ப ஓவரா பேசுற மித்ரா, நீ ரொம்ப ஓவரா பேசுற சித்ரா.
நீ எதனா கத்துறா?
பாஸ், அக்கா தங்கச்சி சண்டைக்கு போக கூடாது பாஸ்.
மாமியார் மருமகளோட பெரிய சண்டையா இருக்கும் போலயே.
ஏய் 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 ஏய்.
ஏய் என்ன
அக்கா? நான் உன் ட்ரெஸ்ஸ ஓடக்கூடாதா? நீ போட்டுக்கிட செல்லும். அக்கா உசுரே கொடுப்பேன்.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான்.
खत्म।
क्यों हिला डाला ना?
வண்டி ஸ்டார்ட் ஆகல மச்சான்.
வண்டி நம்மளதே இல்ல மச்சான். அந்த இருக்கு நம்ம வண்டி வா. ஆமா, இவர் பிலிப்ஸ், அவர் பில்கட்ஸ்.
மச்சான் மச்சான் நான் ஓட்டுறேன் மச்சான், குடிச்சது யாரவே இல்லை.
இதுக்கு பேசாம நீ எவன்டாவது வாங்கி பேஞ்சு குடிக்கலாம்டா. கருமம், என் பொண்டாட்டி கூட புள்ள அணைச்சதுடா.
பாஸ் பாஸ் இங்க ஒயின் ஷாப் எங்க பாஸ் இருக்கு?
எங்க இருந்து வர்ற?
அங்கிருந்தா பாஸ் வரேன்.
ஒயின் ஷாப்ல ஒண்ணு கடிச்சுன்னா போதே. ஏறு ஏறு போடா பொழந்து ஏறு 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 ஏறு. உட்கார். இதெல்லாம் சேர்த்து
Sir sir Parle-G Vetri hand cricket விளையாடிட்டு இருக்காங்க சார்.
ஏய் பார்லேஜி ஹேண்ட் கிரிக்கெட் விளையாடுற, போய் ட்ரிபிள் ஹெச் கூப்பிடுறான் பாரு, அவங்க கூட போயிட்டு கிரிக்கெட்ல பந்து பொறுக்கி போடு. ஏய் இங்க பாருடா, ஃபீஸ் கட்டினியா?
கட்டிட்டேன்.
ஏய் வெற்றி, நீ ஃபீஸ் கட்டினியா?
இல்ல sir.
Stand up stand up, chair போடு சேர் போடு.
சார் சார் மணியும் பவ்யாவும்.
டேய் எஸ் மணிகண்டன், நவுற அந்த பொண்ணை விட்டு. நல்லா ஜவ்வாது மணக்க மணக்க போட்டு வந்து டியூஷன்ல உட்காந்துக்க வேண்டியது. பேக் எங்கடா முதல்ல? அந்த பொண்ணுகிட்ட பேக் இருக்கு, உங்ககிட்ட பேக் எங்க? இது ஒரு பேக்காடா? ஃபீஸ் கட்டியா நீ முதல்ல?
இல்ல.
ஏந்திரு ஏந்திரு, சேர் போடு சேர் போடு.
காலேஜ் அண்ணன் உருண்டை உருட்ட சொல்லு. உருண்டை உருட்டியா?
சார் யாரோ உருண்டை அடிச்சிட்டாங்க சார்.
ஏய் பிரேம் பகதூர், உனக்கு தமிழ் தெரியுமா?
நல்லாவே பேசுவேன்.
நான் சொல்றது ஒரு பேப்பர்ல எழுது.
முகேஷ், இந்த திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுனார்ல, அவர் பேர் என்ன? சார் கொஞ்சம் கேட்டு சொல்ல.
சார், இந்த திருக்குறள் யாரு எழுதுனா சார்? Okay sir.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.